உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டு இன்றைய தேதி 28/10/2025. ஏன்னா 27/10/2025 இதே போல் ஒரு அறிவிப்பு, ரெண்டு அறிவிப்பு இருந்துச்சு. ஒன்று லா College Assistant Professors, இன்னொன்று Government Arts and Science College Assistant ப்ரொஃபஸர்ஸ்க்கான Experience Certificate தொடர்பான சர்டிஃபிகேட்டு விடயம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அதே Government Arts and Science College and College of எஜுகேஷனுக்கான ஒரு அறிவிக்கையை தான் வந்துட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னு வாங்க பார்ப்போம். அதாவது அறிவிக்கை எண் 4/2025க்கான பிற சேர்க்கை. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளில் 2708 உதவி பேராசிரியர்கள் காலி பணியிடங்கள் நேரடி நியமனம். ஸோ இது தொடர்பானதில் பணி அனுபவ சான்றிதழ் மற்றும் பதிவேற்றம் செய்தல் காலம் நீட்டிப்பு. ஸோ நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் இல்லையா, நாங்கள் ஏற்கனவே பழைய அனுபவ சான்றை வச்சு விண்ணப்பிச்சிட்டோம், நாங்கள் அதை சரி பண்ண முடியுமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விகள் இருந்துச்சு இல்லையா? ஸோ அதற்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்மளும் சொல்லியிருந்தோம். ஸோ அப்படியான ஒரு விடயமாக தான் இப்போ அந்த பணி அனுபவ சான்றிதழ் மட்டும், அதை மட்டும் நல்லா கவனம் வச்சுக்கோங்க, அதை பதிவேற்றம் செய்வதற்கான கால நீட்டிப்பு வந்துட்டு இப்போ செஞ்சுருக்கிறாங்க. அதாவது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளில் 2708 உதவி பேராசிரியர்கள் காலி பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் தெரிவு செய்வதற்கான அறிவிக்கை எண் 4/2025 16/10/2025 அன்று வெளியிடப்பட்டது. விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க 17/10/2025 முதல் 10/11/2025 வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த கால அவகாசம் வரைக்கும் பார்த்திங்கன்னா பொதுவாகவே விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் விண்ணப்பிக்கக்கூடிய அந்த கால அவகாசம் தான், ரைட்டுங்களா? இது காமனாக உள்ளது. இதில் பணி அனுபவ சான்றிதழ் விண்ணப்பம் செய்வதற்கு மட்டும் நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க இல்லையா, அது எப்படிங்கிறது வாங்க பார்ப்போம். அதாவது இந்த நிலையில் பணி நாடுனர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளதால் அவர்களின் கோரிக்கைகளை பரிசீலனை செய்து பணி நாடுனர்கள் பணி அனுபவ சான்றிதழ் மட்டும் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள சேர்க்கையில் அட்டண்டம் 4A 27/10/2025 உள்ள படிவங்களில் அனெக்சர் 4, 5, 6 இருக்கு இல்லையா, இதை இணையதளத்தில் 30/11/2025 வரை உள்ளீடு செய்வதற்கு கால நீட்டிப்பு வழங்கப்படுகிறது. ஸோ விண்ணப்பதாரர்கள் 10/11/2025 வரை விண்ணப்பங்களை விண்ணப்பிக்கவும். அதன் பிறகு 30/11/2025க்குள் பணி அனுபவ சான்றிதழை உள்ளீடு செய்யவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுதாங்க, ரைட்டுங்களா? ஸோ இப்போ 10/11/2025 பொதுவாக விண்ணப்பிக்கிறது. அனுபவ சான்றுக்கு மட்டும் 30ஆம் தேதி வரைக்கும், நவம்பர் 30ஆம் தேதி வரைக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ நீங்கள் வந்துட்டு பணி அனுபவ சான்றிதழ் இது வரைக்கும் வாங்காமல் இருக்கக்கூடியவங்க, ஏன்னா நேற்று தானே புதிய மெத்தடு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த புதிய சான்றிதழ், அதாவது அனெக்சர் 4, 5, 6 இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா ஸோ அனெக்சர் 4ஐயும், யூனிவர்சிட்டி லெவலில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா அனெக்சர் 5ஐயும், இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டி லெவலில் நீங்கள் இருந்தீங்கன்னா அனெக்சர் 6ஐ மூலமாக நீங்கள் அனுபவச் சான்று வாங்கி அதை இந்த இணையதளத்தில் 30/11/2025 வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கு உறவுகளே. இது போன்ற பதிவுகளுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவை வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மற்ற உறவுகள் அடுத்தடுத்து ஒரு குழப்ப நிலையில் இருப்பாங்க, அவர்கள் ஒரு தெளிவுக்காக இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள் உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.